ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கல் கதை கேட்க போகலாமா? உசுருக்குள் கூடு கட்டி, அத்தியாயம் ஒன்பது. ஏண்டா உனக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லையா என்று சதானந்தன் கேட்க, எத்தனை கல்யாணம் தாப்பா பண்ணுறது? நான் என்ன கல்யாண ராஜாவா? கல்யாண ராசியே இல்லாதவன் ரெண்டு பொண்ணுங்க கழுத்தில் தான் தாலி கட்டினேன், ரெண்டு பேர் கூடவும் வாழ்ந்தேன் என்றவனை சாந்தினி முறைக்க, மூணு நாள் உறவுனாலும் வாழ்ந்தது உண்மைதானே? இப்போ ரெண்டு பேருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மூணாவதாக ஒருத்திய தாலி கட்டி துர்பாக்கிய அப்படி ஒரு துர்பாக்கிய நிலை எனக்கு வேண்டாம். எனக்கு என் மகன் இருக்கான், அப்புறம் என்ன? என்னை என் இஷ்டப்படி விடுங்க என்றான். உன்னை உன் இஷ்டப்படி விட்டதால் தாண்டா உனக்கு இப்ப கல்யாணம் என்றதும் கசக்குது என்று சதானந்தன் சொல்ல வாயை மூடிக்கொண்டான் ஆத்திரேயன். சாந்தினி தான் புலம்பி தீர்த்தாள். என்னங்க, அப்ப கடைசி வர அந்த நித்திலா தான் இந்த வீட்டு மூத்த மருமகளா? என்னால் இதை ஜீரணிக்கவே முடியலை. சோடா வாங்கித்தாரேன், குடிச்சு ஜீரணிச்சுக்க என்று கடுப்புடன் சொன்ன சதானந்தன், அப்பவே என் காதுக்கு வந்துச்சு, ஆத்திரேயன் பெங்களூர் போகிறதும் வெளிநாட்டுக்கு போகிறதும் போதும், பொண்ணுங்க கூட அங்கே அப்படித்தான் இருக்கிறான்னு. சரி, நானும் அசால்ட்டாக இருந்துட்டேன். அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையலை அப்படின்னு அவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம்னு நினச்சேன். இப்போ பாரு, நம்ம கிட்டேயே முறுக்கிக்கிட்டு நிற்கிறான் என்றார் சதானந்தன். அதன் பிறகுதான் நித்திலாம்பேல் மாமியாருக்கு இன்னும் கோபம் வந்தது. அவள் வீட்டை விட்டு போய்விட்டால் மகனுக்கு கல்யாணம் பண்ணலாம் என்று இருந்த அவருடைய கனவு கோட்டையை மகன் சுக்கு நூறாக உடைத்து விட்டானே என்ற கோபம்தான். நித்திலாவிடம் ஆங்காரமான மாமியாராக கொடுமைப்படுத்தினாள். அதன் பிறகு கதிரவன் ஆந்திராவில் முக்கியமான பொறுப்பில் இருந்தான். அம்மா கூட எப்போதும் பேசுவது இல்லை. அப்பா கிட்ட தான் பேசினான். நிறைமதியிடம் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கவா என்றான். இல்லை, இப்போ வேண்டாம், முதல்ல வீடு கட்டலாம் என்றாள். அவனுக்கும் அது சரியாகப்பட அங்கு இருந்தே அதற்கான ஆட்களை பிடித்து இன்ஜினியர்களிடம் பேசி வீட்டை கட்ட தொடங்கினான். அதை கேள்விப்பட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வேலாயி வேலாயிக்கா என்றாள். மாடி வீடு அத்தனை அழகாக கம்பீரமாக கட்டிய கதிரவன் பால் காய்ச்ச யாருக்குமே சொல்லலை. அடுத்த வீட்டில் அக்காவை வச்சுக்கிட்டு அவ வராம எப்படி ஊரை கூட்ட முடியும்? சிம்பிளா அவன் மட்டும் வந்து பால் காய்ச்சி விட்டு அன்றே கிளம்பிவிட்டான். அடுத்த இரண்டு வருடத்தில் அவன் வளர்ச்சி யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவு இருந்தது.
ஆந்திராவில் அவனுக்கு அத்தனை மரியாதை இருந்தது. இருந்து என்ன செய்ய, ஒரு அக்காவை நிம்மதியாக வாழ வைக்க அவனால் முடியலையே. இப்போ அவனுக்கு இருக்கும் செல்வாக்குக்கும் பேசாம அந்த ஆத்திரையனை போட்டு தள்ளிட்டு அக்காவையும் அக்கா மகனையும் தன் கூட கூப்பிட்டுட்டு கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டா என்ன என்று தான் தோன்றியது. ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. ஏனென்றால் ஆத்திரேயன் மகன் மேல் உயிரையே வச்சிருக்கிறான். என்னதான் நித்திலா பார்த்து கொண்டாலும் தகப்பன ஆத்திரேயன் இருக்கிற மாதிரி வராது. தன் அக்கா மகனை தானே தகப்பனில்லா பிள்ளையாக மாற்றுவதா? வேண்டாம் என்று தெளிந்தவன் இன்னும் எப்படி நித்திலாவை அந்த வீட்டிலிருந்து வெளியே கொண்டு வருவது என்றுதான் யோசித்தான். அதே நேரம் நிறைமதிக்கு திருமணம் செய்ய மாப்பிள்ளை தேடினான். அம்மா அப்பா கொண்டு வந்த சொந்தக்கார உள்ளூர் வெளியூர் மாப்பிள்ளைகளை புறங்கையால் ஒதுக்கிவிட்டான். அவனே மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து தங்கையிடம் சொன்னான். உனக்கு பிடிச்சா சொல்லு, இல்லைன்னா வேண்டாம் என்றான். இல்லைண்ணா, நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும் என்றாள் நிறைமதி. அவ்வளவுதான். எங்கிருந்துதான் அவனுக்கு அவ்வளவு கோபம் வந்ததோ. அப்படி சொல்லி சொல்லித்தான் ஒருத்தி போய் அந்த நரகத்துல மாட்டிக்கிட்டு வெளியே வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறா. நீயாவது பிடிச்சிரு நீயாவது படிச்சிருக்கிற படிச்சிருக்கிறாய் தானே, யோசிச்சு முடிவு பண்ணி பிடிக்காட்டியும் ஒன்றுமில்லை, என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் என்றான். சரி என்றாள். அவன் ஊருக்கு வருவது வெகு அபூர்வம். நீ இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் பார்த்து பேசு என்றான். நிறைமதியும் அழகான புடவை கட்டி லூஸ் ஹேர் விட்டு பின்னி கொஞ்சமாக பூ வச்சு கிளம்பினாள். மகளை பார்த்த அன்னத்திற்கு மனம் நிறைந்து போனது. ம், அவளுடைய நான்கு பிள்ளைகளுக்கும் முகச்சாயலில் ஒற்றுமை இருக்கும். பார்க்கும் யாரும் பார்த்த உடனே அண்ணன் தங்கைகளை கண்டுபிடித்து விடலாம். நிறைமதி படித்து அண்ணனின் தெளிவான வழிகாட்டுதலால் தெளிந்த அறிவும் திறமையும் கொண்ட பெண்ணாக இருக்கிறாள். அவள் தங்கை நிலானியும் அப்படித்தான். இப்போது கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கிறாள். நித்திலாவிடம் சூதுவாது தெரியாத கள்ளங்கபடமில்லாத குழந்தை முகம் அவளுடையது. ஆமா, அன்னம்தான் தன் மகளை திருமணத்திற்கு பிறகு பார்க்கவே இல்லையே. அதனால் இன்னும் மகளினுடைய அதே உருவம்தான் அவர் மனக்கண்ணில் தெரிந்தது. ஆனால் நித்திலா இப்ப சிதைந்து போன சிற்பமாக இருக்கிறாள் என்று தெரியலை பாவம் இவருக்கு. கணநாதன் மகன் வேலைக்கு சென்றதும் வேலையை விட்டு நின்று விட்டார். நிலானி அக்காவிடம் பெஸ்ட் ஆஃப் லக் அக்கா என்றாள். என்னமோ இந்த பய பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிச்சிக்கல. நம்ம சொந்தங்களில் நல்லா படித்து வசதியான வீட்டு சம்பந்தம் எல்லாம் வருது, வேணாம்னு சொல்லிட்டு இப்படி அசல்ல கொண்டு போய் கட்டுறானே, இது நல்லாவா இருக்கு என்று அன்னம் கணவனிடம் கேட்க, அதுதான் கலப்பே இல்லாமல் ஒரிஜினல் உங்கள் ஆளுகன்னு அக்காவை கொண்டு போய் கட்டி நீங்களே, அவள் வாழ்கிற வாழ்க்கையை தான் இந்த ஒன்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு பாலும் கிணறா பார்த்து என்னையும் தள்ளலாம்னு நினைக்கிறியோ என்று நிறைமதி கேட்க, நான் என்னடி வேணும்னா செஞ்சேன்? ஏன் நம்ம சொந்த பந்தமெல்லாம் நித்திலா அந்த வீட்டில் கற்றி போனதும் ஆச்சரியப்பட்டாங்க தான், பொறாமப்பட்டவங்க தான் அதிகம். என்ன ஒன்று, அந்த தம்பி இவளை இத்தனை வருஷமாக ஒதுக்காம தள்ளி வ ஒதுக்கி தள்ளி வச்சிட்டாரு. அது அந்த மாமியார்காரிக்கு தொக்கா போயிருச்சு. அதனால் பொண்ணை கொடுமைப்படுத்துறா. இதுவே அவ புருஷன் அவளோட ஒன்று மண்ணா வாழ்ந்திருந்தா அந்த மாமியார்காரி இப்படி பண்ணி இருப்பாளா? மகன் இப்படி செஞ்சா திட்டுவானே, அவன் பொண்டாட்டிய மதிப்பா நடத்தணுமேனு தோணி இருக்கும். எல்லாம் அந்த ஆளால தான் கெட்டுப்போச்சு. உன் அக்காவுக்கும் சாமர்த்தியம் பத்தாது. கட்டின புருஷன் தானே, எனக்கு என்ன வழின்னு கேட்க வேண்டியது தானே. அவன் இங்கேயே வாயை திறக்க மாட்டா, அங்கே மட்டும் பேசிடுவாளா என்ன? என்னமோ அவ தலையெழுத்து அப்படி. உனக்காவது நல்லது நடக்கணும். இப்படி பொண்ணும் மாப்பிள்ளையும் தனியாக பார்த்து பேசலாமா? கோவில்தான் ஆனாலும் என்றாலும் நல்லாவா இருக்கு? யாராவது சொந்தக்காரங்க பார்த்தா காரி துப்ப மாட்டாங்களா? நம்ம ஊரில் ஒழுங்கா மறுவாதியாக அவங்க அவங்க சொந்தங்களோட பொண்ணு பார்க்க வர வேண்டிய பொண்ணு பார்க்கத்தான் வருவாங்க. என்னமோ என்று அன்னம் நீட்டி முழக்க, அம்மா அண்ணன் சரியாகத்தான் செய்யுது. நாம் குடும்பத்தை பற்றி அவங்க வீட்டில் நம்ம குடும்பத்தை பற்றி அவங்க வீட்டில் சொல்லியாச்சு. அவங்க குடும்பத்துக்கு சம்மதம்தான். அவங்கள பற்றி நம்ம கிட்ட சொல்லிருச்சு அண்ணே. உனக்கு தான் மாப்பிள்ளையோடைய அம்மா லவ் மேரேஜு, வேறு ஜாதின்னு பிடிக்கலை. எங்கள் எல்லாருக்கும் ஓகே. மாப்பிள்ளை படிப்பு பதவி சூப்பர். ஆனால் பொண்ணும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் இருக்கணும், ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சிருக்கணும். யாரோ ஒருத்தருடைய வற்புறுத்தலுக்காக கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ஒரு கல்யாணத்தை அப்படி பண்ணி வச்சு வாழா வெட்டியா இருக்கும் அக்கா. அறியாத வயசில் உன் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணுச்சு. அவர் அவங்க வீட்டு மிரட்டலுக்கு பயந்து தாலி கட்டுனாரு. இப்போ ரெண்டு பேருமே ரெண்டு துருவமாக இருக்காங்க. அக்காவுக்கு வந்த நிலைமை எங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் அண்ணன் சம்பிரதாயங்களை மீறி இப்படி செய்யுது என்றாள் நிலானி. சரி, என்னமோ நல்லது நடந்தா சரி என்றார் அன்னம். துணியை மொட்டை மாடியில் காய போட்டுவிட்டு தொலைவில் தெரிந்த தன் மாடி வீட்டை பார்த்தபடி நின்ற நித்திலாவுக்கு தன் வாழ்க்கையை புரட்டி பார்த்த எண்ணங்கள். அவள் தங்கை சின்னவளா பெரியவளா தெரியலை. ஸ்கூட்டியில் ஏறி எங்கோ போவது தெரிந்தது. ம் எப்போதாவது இப்படி அத்தி பூத்த மாதிரி அதுவும் தொலைவில் இருந்து பார்க்க முடியும். அதற்குள் கீழே சாந்தினி பெருங்குரலில் சத்தம் போட பதறி கீழே ஓடினாள் நித்திலா. மாடியிலிருந்து கீழே இறங்கி வருவதை பார்த்த சாந்தினி, என்னடி நிலா காயுதா மொட்டை மாடியில்? இம்புட்டு நேரம் அங்கே நின்று என்ன பண்ணின? உங்கள் அரண்மனையை வேடிக்கை பார்த்தீங்களாக்கும்? ஏன் மகாராணி உங்கள் அரண்மனைக்கு போக வேண்டியது தானே? என் வீட்டு தரித்திரமும் உன்னோட போயிரும். நீ வந்த பிறகு உன் வீடு நல்லா வந்துருச்சுடி. ஓட்டு வீட்டில் இருந்த உன் அப்பன் ஆத்தா பெரிய வீடாக கட்டி வந்துட்டாங்க. நானும் என் வீடும் தான் உன்னோட தரித்திரத்துக்கு உன்னுடைய தரித்திரம் என் வீட்டை பிடிச்சு ஆட்டுது. என் மகன் ஆத்திரேயன் வாழாமல் இருக்கான். யாரால? உன்னால. உன்னோட கொல்லி கண்ணு சந்தோஷமாக பூஞ்சிட்டு மாதிரி பாடி பறந்து திரியும் என் சின்ன மருமகள் மேலே பட்டதால தான் அவளுக்கு இன்னும் பிள்ளையே பிறக்கலை. அவங்க புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கிறத நீ உன்னோட பொந்து கண்ணால் பார்த்து தான் திருஷ்டி பட்டுருச்சு. அதுதான் இன்னும் ஒரு வாரிசு வரலை. எல்லாமே நீ என் வீட்டுக்கு வந்ததால தான். நீ போய் நீ போய் தொலைஞ்சாதான் என் வீடு உருப்படும். வேணும்னா போகும்போது உன் மகனையும் கூட்டிக்கிட்டே போ. யார் வேண்டாம்னு சொன்னா? அந்த சனியன் இருக்கிறதால, அது மேலே உள்ள பாசத்தால் தான் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையே வேண்டாம்னு என் மகன் சொல்கிறான். என் பிள்ளை என்கிட்ட காதில் என்று தனக்குன்னு ஒரு வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்கிறான் என் பிள்ளை என்று திட்ட காதில் விழுகாத மாதிரி சமையலறை பகுதிக்கு சென்று விட்டாள் நித்திலா. உண்மையில் இந்த விஷயத்தில் அவளுக்கு கணவனை ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் மகனுக்கு என்றால் எதை வேண்டுமானாலும் செய்வான். கடந்த இரண்டு வருடமாக மகனை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி கெஞ்சி மிஞ்சி பார்த்தும் மகன் பிடிகொடுக்கலை என்றதும் அந்த கோபம் எல்லாம் அப்படியே சஞ்சீவ் மேல் திரும்பியது. ஆமாம், அவன் மேல் வச்ச பாசத்தால் அவன் இருப்பதால் தானே தன் மகன் தனக்கென ஒரு வாழ்க்கை வேண்டாம்னு நினைக்கிறான் என்று இப்போதெல்லாம் அவன் அப்பா இல்லாத போது கிராண்ட்மா அவனை பயங்கரமாக திட்டுகிறார். ஏன் சில சமயம் சுல்லென ஒரு சில அடிகளையும் அடிக்கிறாள். முதலில் கிராண்ட்மா எதற்காக அடிக்கிறார் என்று புரியாமல் இருந்தவனுக்கு இப்போ ஓரளவு புரிந்தது. அதனால் சாந்தினி கிட்ட இருந்து முழுவதுமாக ஒதுங்கிவிட்டான். பொதுவாகவே சாந்தினிக்கு பேர பிள்ளைகள் அவரை பாட்டி என்று கூப்பிடுவது பிடிக்காது. கிராண்ட்மா என்றுதான் கூப்பிடச் சொல்வார். இதை கேட்ட கவிமித்ரா தாயிடம் எரிந்து விழுவாள். அம்மா, உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆகிடுச்சு, அப்புறம் பாட்டி இல்லாமல் வேற என்ன? ஆமாம், பாட்டி தான். ஏன் கிராண்ட்மான்னு கூப்பிட்டா நல்லா அழகா டீசெண்டாக இரு இல்லையா? ஏன் அப்படி கூப்பிட வேண்டியது தானே உன் பிள்ளைகள் என்பார் சாந்தினி. மித்ராவின் கணவனோ, ஏண்டி டை அடிச்சுக்கிட்டா உன் அம்மாவுக்கு வயசாகலைன்னு என்றும் பதினாறு அப்படின்னு நினப்பாக்கும் நினப்பாக்கும் என்பான். கருமம் கருமம், எனக்குன்னு வந்து பாத்ஸ் இருக்குதுங்க பாரு என்று தன் தலையில் அடித்து கொள்வான். இதனால் பிள்ளைகளை அம்மா வீட்டுக்கு அதிகம் கூட்டி வரவே மாட்டாள் மித்ரா. அவளும் தான் வரமாட்டாள். இப்போதெல்லாம் கிராண்ட்மா ஏன் நம்மளை அடிக்கிறார் திட்டுறார் என்று புரியாத சஞ்சீவ் தன் ஒரே ஆறுதலான தன் தந்தையிடம் கேட்டான்.